அனைவருக்கும் வணக்கம். ஜேர்மனியில் கிராம தமிழனூடாக ஒரு பதிவு. இன்று வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து உள்ளி விவசாயம் வந்து எப்படி செய்வது, அந்த அந்த விவசாயத்தில் வந்து எப்படி பலன் அடைவதுன்னு சொல்லி, அதோடு சேர்ந்து எப்படி அந்த விதை உள்ளியை வந்து நாங்கள் எடுப்பதுன்னு சொல்லித்தான் இந்த பதிவு மூலம் நான் உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். நான் நீண்ட வருடங்களாக இந்த உள்ளி தோட்டத்தை செய்து வருகின்றேன். அதனூடாக பலனும் அடைந்திருக்கின்றேன். அந்த பலனை வந்து நான் உங்களுக்கு இதனூடாக தெரிவிக்க விரும்புகின்றேன். இந்த செடிகள் வந்து போன வருடம் வந்து செப்டம்பர் மாதம் வந்து இந்த செடி வைத்திருக்கின்றேன். இது இந்த மூன்று பாத்திகள் வந்து செப்டம்பரில் வைத்த பாத்திகள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதில் வந்து முதலாவது பாத்தி, இது வந்து இரண்டாவது பாத்தி. உங்களுக்கு தெரியும், இந்த முன்னுக்கு பார்த்தா தான் தெரியும் இந்த பாத்தியில் இந்த இந்த ஒவ்வொரு லைனுகள் இருக்குது. ஒவ்வொரு பாத்தியிலையும் 4 லைனாக வந்து அப்படியே நீட்டுக்கு அந்த விதைக்கப்பட்டிருக்கின்றது. இது மூன்றாவது பாத்தி. இந்த விதைகள் வந்து நான் செப்டம்பரில் வைத்தபடியால் இது வந்து விதைக்கு வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த எப்போ எவ்வளோ காலங்கள் கூடுதோ அது வந்து நாங்கள் விதைக்கு எடுக்கும்போது அதனுடைய பலன் வந்து எங்களுக்கு கிடைக்கும். ஏனென்று சொன்னால் அப்படித்தான் நான் இதை செய்து வருகின்றேன். அதோடு சேர்ந்து நான் இங்கால வந்து அக்டோபரில் வந்து நான் இதை விதைத்தேன். அதுவும் வந்து இதை மாதிரி தான் இருக்கின்றது. ஆனால் இதை நான் வந்து என்னுடைய சாப்பாட்டு தேவைக்கு, எங்களுடைய வீட்டு தேவைக்கு வந்து இதை பயன்படுத்துவேன். பாருங்கள், பயன்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி விதைக்கு வைக்கிறது நாங்கள் எப்பவும் வந்து காலங்கள் முன்னுக்கு எப்பவும் வந்து நாங்கள் விதை உள்ளி எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை வந்து நாங்கள் செப்டம்பர் மாதமே அந்த விதையை வந்து மண்ணில் வந்து ஊன்றினால்தான் விதை உள்ளியாக எடுக்க முடியும். இல்லை என்று சொன்னால் அதை காலங்கள் போக விட்டோம்னு சொன்னால் விதை உள்ளி எடுக்கிறதுக்கு அந்த அந்த உள்ளி பூடுகளில் வந்து பலம் இருக்காது. அதனால் அந்த விதை உள்ளி எடுப்பதற்கு வந்து சரியான காலங்கள் தேவை. அந்த காலம் வந்து நாங்கள் செப்டம்பர் அல்லது அக்டோபரில் வைத்தால் கூட அதை விதை உள்ளியாக நாங்கள் எடுத்து பாவிக்கலாம். அதற்கு பிறகு நீங்கள் அக்டோபரில் வைக்கலாம், அக்டோபர்லேயும் வைக்கலாம், நவம்பர்லேயும் வைக்கலாம். ஆனால் டிசம்பரில் வந்து இங்கே வந்து குளிர்காலம், அது வந்து சினோ கொட்டும், இல்லாட்டி மைனஸில் இருக்கும். மண்ணில் வந்து நாங்கள் விதைகள் வந்து ஊன்ற முடியாது. அதனால் அதற்கு முதல் நாங்கள் இந்த விதைகளை வந்து மண்ணில் ஊன்றோம் என்று சொன்னால் அது முளைத்து கிட்டத்தட்ட 2-3 சென்டிமீட்டரில் வந்து வளர்ந்துவிடும்.
அப்படித்தான் நான் இவ்வளவு காலம் இப்படி செய்து வருகின்றேன். இதற்கு நான் பசலைகள் வந்து குதிரை எருதான் போட்டு வருகின்றேன். நல்ல பசலைகள் அந்த அந்த பசலைகளும் இதற்கு ஏற்ற மாதிரி இருக்கின்றபடியால் எனக்கு நல்ல விளைச்சலை வந்து இந்த உள்ளி வந்து தருகின்றது. அறுவடை செய்யும் போது நல்ல விளைச்சல்களாக இருக்கின்றது. பாருங்கள் எப்படி இருக்கின்றது என்று சொல்லி இந்த இந்த உள்ளிச்செடி இந்த வளர்ச்சி எப்படி பாருங்கள். இது வந்து உள்ளிப்பூ என்னுடைய இடுப்பளவுக்கு வந்து வந்துட்டுது இந்த உள்ளி செடிகள். நாங்கள் இலைய தேவையானாலும் இந்த இலையில கூட இதுவும் வந்து உள்ளி இந்த வாசம்தான் இருக்கின்றது. இதை கூட கரைகளுக்கு பாவிக்கலாம். ஆனால் எங்களுக்கு நிறைய இருப்பதனால் அந்த இலைகள் வந்து பெருசாக நான் அதை எடுப்பதில்லை. உள்ளியைத்தான் அதை எடுத்து பாவிப்பது. இந்த உள்ளி பூக்களை கூட நாங்கள் இந்த விதைக்கு வைக்கிற உள்ளிகள் இந்த பூக்களை வந்து நாங்கள் அப்படியே விட வேண்டும். அப்போ தான் எல்லா சத்துகளும் அந்த விதைக்கு வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை வந்து நாங்கள் இடையில முறித்து விடக்கூடாது. ஏன்னு சொன்னால் அந்த அந்த பலன் வந்து எல்லா இதுகளும் வந்து கிடைத்தா தான் அந்த விதைக்கு வந்து சரியாக இருக்கும், அந்த மண்ணில் வந்து வைப்பதற்கு இருக்கிற மாதிரி. அப்படித்தான் இவ்வளவு காலம் செய்து வருகின்றேன். இதில் இருக்கின்ற இந்த பூக்களை கூட இது பூக்கள் வந்து இன்னும் பெருக்கும். அதுவும் கூட உள்ளி பூக்கள் கூட அதை விதையாகவும் பாவிக்கலாம். ஆனால் அதிலிருந்து வர்ற விதைகள் வந்து பெருசாக கிடைக்காது. ஏனென்றால் சொன்னால் அந்த அது சின்ன விதைகள் தான். அது கிட்டத்தட்ட 3 வருடங்கள் ஆகும் அது சரியான உள்ளி பருவத்துக்கு வருவதற்காக. இப்படித்தான் நான் இந்த உள்ளி விவசாயம் செய்து வருகின்றேன். பாருங்கள் எப்படி இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் நல்ல நிறைய பலன் எடுக்கலாம். நீங்களும் இப்படியான முறையில் வந்து இந்த வருடம் முடிந்தால் இதை இந்த உள்ளி விவசாயத்தை செய்து பாருங்கள். இத்தோடு இந்த பதிவை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராம தமிழோடாக வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், பாய்.